திட்டத்தை சொன்னாங்க. இங்கே விவரம் தெரிஞ்சவர்கள் தான், தெரியாத யாருமே கிடையாது. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். எனக்கு முந்தி நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதற்கு முன்பு எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர் ஒருத்தர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாங்க. அம்மா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டம் நடந்துபட்டு இருக்கும்போதே அம்மா அவர்கள் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று எண்ணி 50 ஆண்டு காலம் போராடுகின்ற விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சியிலே விடிவு காலம் பிறக்கும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கு பூர்வாங்க பணிகளை நாங்கள் தொடங்கினோம். ஏன்னா மலையிலிருந்து வர வேணும், அங்கே இருக்கின்ற அணை நிரம்பின பிறகு தான் அங்கே தண்ணி எடுக்க முடியும், அதுக்கு பின்னாடி எடுக்கவே முடியாது. அப்படி தான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அப்படி அந்த திட்டத்தை எடுத்து கீழே கொண்டாடுறதுக்கு குறைஞ்சி 15 வருஷம் ஆகும். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் எடுத்து வர முடியாது. ஏன்னா வனத்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட் நிறைய அனுமதி வாங்கணும், டனல் அடிக்கணும், தொட்டி பாலம் கட்டணும், இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசுக்கு அனுப்புனா ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த திட்டம் சாத்தியமில்லை, ரிஜெக்ட் பண்ணாங்க. அப்புறம் தான் எப்படியாவது விவசாயிகளுக்கு தண்ணி கொடுக்க வேணும், இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிப்பதற்காக எங்களுடைய தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள் அவர்களெல்லாம் அழைத்து இதற்கென்று ஒரு தனி திட்டத்தையே துவக்கினேன். நான் ரெகுலரில் இருக்கிற தலைமை பொறியாளர், அதாவது ஏற்கனவே பணியில் இருக்கிற தலைமை பொறியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ப்ரமோஷன் ஆகி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருப்பாங்க, ரிட்டையர் ஆகிடுவாங்க. அதே மாதிரி கண்காணிப்பு பொறியாளர் அப்படி தான். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டேன். தலைமை, அதாவது ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர்களை நியமித்து இதை எப்படி இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்களை வைத்து திட்டத்தை தீட்டி முதற்கட்டமாக எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் முதல் படி. அந்த அடிப்படையில் தான் இந்த பவானியிலிருந்து தண்ணி நீரேற்று பாசனம் மூலமாக எடுத்தோம். இரண்டாம் கட்டம் நாங்கள் வந்து விடுபட்ட பகுதி, இங்கே சொன்னாங்களே மேட்டூர் பகுதி அன்னூர் வரைக்கும் விடுபட்ட பகுதியாக இருந்தது அந்த திட்டத்தில். அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்ற பொழுது உங்களைப் போல் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் என்னை சந்தித்து, நாங்களும் விவசாயி, எங்களையும் பாருங்கள், இந்த திட்டத்தில் எங்களையும் இணைச்சிக்கிங்க, நீங்கள் இருக்கின்ற பொழுது அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும், எங்களுக்கு இந்த பவானி சாகர் அணை தண்ணீர் கிடைக்கும் என்ற கோரிக்கை வைத்த காரணத்தினால ஒட்டுமொத்தமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றலாம்ட்டு ஒரு டிபிஆர் போட்டு விரிவான திட்ட அறிக்கையெல்லாம் தயார் பண்ணி அதற்கு தேவையான நிதிகள் ஆதாரங்களும் பெறுகின்ற பொழுது இங்கேயே பவானி சாகர் பக்கத்தில் ஒரு தடுப்பணை கட்டி அதன் மூலமாக நீரேற்றின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. அதனால தான் நின்னது. ஆகவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு பிரதான தொழிலே விவசாயம் தான், வேறு எந்த தொழிலும் இல்லை. அதனால தான் என்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியல. ஆக விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி, அதில் ஈடுபட்டவர்களுக்கு தான் தெரியும். ஒரு விவசாயி மழையும் வெயிலையும் இரவும் பகலும் பாராமல் எப்படி ஒரு தாய் குழந்தை பெற்றெடுத்த குழந்தையை பாதுகாப்பாக வளர்க்குறாங்களோ அதுபோல் அந்த பயிர்களை விவசாயிகள் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தால்தான் அந்த விளைச்சலை பெற முடியும். ஆகவே அப்படி விவசாயியுடைய எண்ணங்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அவர் படுகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே அனுபவ நீதியாக உணர்ந்திருக்கின்றன. ஆகவே தான் ஒரு சொட்டு தண்ணி இருந்தால் கூட அதை வேளாண் பெருமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் திட்டத்தை தீட்டி நாங்கள் பல வழியிலையும் விவசாயிகளுக்கு நீர் கிடைக்க செஞ்சோம்.